நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். திருமண வரன் அமைந்து நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பதிவை முழுமையாக கேளுங்க. நல்ல திருமண வரன் அடைந்து வாழ்வு அமர்க்கலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம பிள்ளைகளுக்கு சமமான வயதுடையவர்கள் எல்லாருக்குமே திருமணமாகி குழந்தை குட்டியோடு சந்தோஷமாக வாழ்கிறார்கள். ஆனால் நம்ம பிள்ளைக்கோ ஒரு நல்ல வரன் அமைய மாட்டேன் என்று தள்ளிக்கொண்டே போகிறதே. நிறைய வரன் நம்ம பார்த்துட்டோம், அதில் எந்த வரனும் அமையவே இல்லையே, எந்த வரன் வந்தாலும் தடைப்பட்டு கொண்டே செல்கிறதே என்று வருத்தப்படுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு வரன் வந்தாலும் ஏதாவது ஒரு தடை ஏற்படுதே அப்படின்னு வருந்துபவர்கள் நிச்சயமாக இந்த பதிவை முழுமையாக கேட்டு அதன்படி செயல்பட்டு நல்ல வரன் கிடைக்கப்பெற்று வாழ்வு ஓஹோன்னு இருப்பதற்கான அத்தனை வழிகளையும் செய்து கொள்ளலாம். முதல்ல பார்த்தோன்னா திருமண வரன் அமைவது அப்படிங்கிறது ஒவ்வொருக்குமே ஒரு முக்கியமான பாக்கியமாகவே சொல்லப்படுது. அந்த வகையில் நல்ல வரன் அமைய வேண்டும் அப்படின்னா சுவாமி மற்றும் அம்பாளின் திருப்பெயர்கள் கல்யாண வரம் தரும் ஆலயம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த லால்குடி, திருச்சி பக்கம் லால்குடிக்கு அருகில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த ஆலயம். இடையாற்று மங்கலம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த ஆலயம் சுமார் தொள்ளாயிரம் வருடங்கள் பழமைமிக்க ஆலயத்தில் குடிக்கொண்டு அருள் பாலிக்கிறார் ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத மாங்கல்யேஸ்வரர் அப்படிங்கிறவர். சோழர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவிலுக்கு பிற்காலத்தில் பாண்டியர்களும் திருப்பணிகள் பல செய்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. சுவாமி மற்றும் அம்பாளின் திருப்பெயர்களே இது கல்யாண வரம் தரும் ஆலயம் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லுது. மாங்கல்ய மகரிஷி அப்படிங்கிறவர் உத்திர நட்சத்திரத்தில் அவதரித்தவர். இவர் இந்த தலத்துக்கு வந்து சிவ பார்வதியை வணங்கி தொழுது அருள் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதும் கூடுதல் சிறப்பு. அகத்தியரும் வசிஷ்ட மாணி முனிவரும் பைரவரும் மாங்கல்ய தாரண பூஜையை நடத்தி தந்தவர் மாங்கல்ய மகரிஷி அப்படிங்கிறது உண்மை. அவரை வணங்கி வழிபட்ட அந்த தலத்துக்கு இறைவனுக்கு ஸ்ரீ மாங்கல்யேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமமும் அமைந்தது அப்படிங்கிறது ஸ்தல புராணம். தக்ஷிணாமூர்த்தி, ஸ்ரீ பிச்சாண்டவர், ஸ்ரீ அர்த்தநாதீஸ்வரர் இது எல்லாருமே ஒரே சன்னதியில் இங்கே காட்சி தருகிறார்கள் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த திருத்தலத்திற்கு முடிந்தவரை நல்ல வரன் அமைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த திருத்தலத்திற்கு சென்று வழிபட நிச்சயமாக நல்ல வரன் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை.
உத்திர நட்சத்திரக்காரனான மாங்கல்ய மகரிஷி வழிபட்டு பலன் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால உத்திர நட்சத்திரக்காரர்கள் அவசியம் வழிபட வேண்டிய இந்த கோவிலை ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுது. உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது மாங்கல்ய வரம் தருகிற சக்தி நிறைந்திருக்கும் தன்மை கொண்டது அப்படிங்கிறதுனால பங்குனி உத்திர நன்னாளில் தெய்வங்களுக்கு திருமண வைபவங்கள் நடைபெறுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உத்திர நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள தோஷங்கள் நீங்கவும் இன்னல்கள் அகலவும் உத்திர நட்சத்திர நாளில் இங்கே வந்து ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத மாங்கல்யேஸ்வரரையும் மகரிஷியையும் மனதார பிரார்த்தித்து வழிபாடு செய்தோன்னா விரைவில் தோஷங்கம் நீங்கும் அப்படின்னும் சந்தோஷம் பெருகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அதே போல் நல்ல வரன் தடைப்பட்டுக்கிட்டே போய்கிட்டே இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறவங்க இந்த ஆலயத்துக்கு வந்து மாங்கல்ய மகரிஷிக்கு நெய் விளக்கு ஏற்றி மாலை சாற்றி அவருடைய திருப்பாதத்தில் ஜாதகம் வைத்து வழிபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையும் இருக்குது. அதே போல் மங்களாம்பிகைக்கும் ஸ்ரீ மாங்கல்யேஸ்வரருக்கும் விளக்கேற்றி மாலை சாற்றி வழிபட விரைவில் கல்யாண வரம் தேடி வரும் அப்படின்னும், அதற்கு பிறகு மூன்று மாலைகள், இனிப்பு, தேங்காய் இது எல்லாத்தையும் வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவது சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இப்படி அது மட்டுமல்ல, ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஹோரையில் குல தெய்வத்தையும் வழிபாடு செய்து வழிபட இந்த வரன் பிரச்சனை அப்படிங்கிறது கூடிய விரைவில் தீர்ந்து நல்ல வரன் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஸ்தலத்திற்கு சென்று அம்பிகையையும் ஈசனையும் மனதார வழிபட்டு வர நல்ல வரன் தேடி வரும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. நல்ல வரன் கிடைக்கப்பெற்று சந்தோஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழ இந்த ஒரு கோவிலை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த ஒரு கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். நல்ல வரனோடு சந்தோஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.